Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் நம்ம முடியோட இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர சொல்யூஷனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுவும் வீட்டில் எளிமையான முறையில் குறைந்த செலவில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த ஒரே ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். என்னென்னு பார்க்குறீங்களா? இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொடின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா அவங்களே கொடுப்பாங்க. இதில் ரெண்டு வகையாக இருக்குது. மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொடி ஒன்று, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி ஒன்று. நான் மஞ்சள் எடுத்திருக்கேன், உங்களுக்கு வெள்ளை கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. இதில் எது எடுத்தாலும் பரவாயில்ல தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டுமே எதுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னா நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உகந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது சித்த மருத்துவத்தில் ரொம்பவே அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் நம்மளுடைய ஹேர் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு. ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது எளிமையான முறையில் பண்ணிடலாம். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வாட்டர், நார்மல் வாட்டரை கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அப்படியே குடிக்கணும். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் இதை தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா வெறும் 2 வாரத்தில் உங்கள் முடி வளர்ச்சி நீங்களே பார்ப்பீங்க. உங்களோட முடியோட வளர்ச்சி நீங்களே பார்ப்பீங்க. உங்கள் முடி நல்லா காடு போல் அடர்த்தியாக நீளமாக வளர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.